Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் மினிமம் எயித்து படித்தவங்களுக்கு குரூப் ஃபோர் கேட்டகரிக்கு இணையான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் அலுவலக உதவியாளர், இரவு காவலர் மற்றும் டிரைவர் பணிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகம், தூத்துக்குடி. ஸோ இங்கேருந்து அந்த வேலை அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் என்னென்ன பதவி கொடுத்துருக்கான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓட்டுநர், அதாவது driver vacancy, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு முதல் அறுபத்தி ரெண்டாயிரம், லெவல் எயிட் அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் இவங்களுக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். இவங்க இவங்களுக்கு வந்து கல்வி தகுதி மினிமம் எயித்து படிச்சிருந்தால் போதும். அதாவது மினிமம் எயித்து, நீங்கள் அதுக்கு மேலே டென்த்து டுவெல்த்து அது மாதிரி படிச்சிருங்க, விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். லைசன்ஸ் வந்து எல்எம்ஏ லைசன்ஸ் இருக்கணும், வித் பேட்ச் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உடல் தகுதியுடன் இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான கண்டிஷன். அடுத்து வந்து அலுவலக உதவியாளர், office assistant, number of vacancy மூணு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் பதினையாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரை, லெவல் ஒன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும். ஸோ இவங்களுக்கும் மினிமம் வந்து எயித்து படிச்சிருக்கணும். நீங்கள் டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து இரவு காவலர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. பதினையாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரை சம்பளம் வருது இந்த வேலைக்கு. எட்டாம் வகுப்பு தேர்ச்சியின்மை. ஸோ மினிமம் நீங்கள் எயித்து ஃபெயில் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நன்றாக படிக்க தெரிந்தவராகவும் எழுத தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும். மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராகவும் நல்ல உடல் தகுதியுடனும் இருத்தல் வேண்டும். ஸோ மினிமம் வந்து நீங்கள் எயித்து ஃபெயில் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். எழுத வாசிக்க நல்லா தெரிஞ்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், உடல் தகுதியோடு இருக்கணும். ஏன்னா இரவு காவல பணி அப்படின்றனால உடம்பு வந்து நல்லா ஒரு தகுதியான உடல் திறனோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான அந்த இன சுழற்சி பார்க்கலாம். ஓட்டுநர் பணியிடத்திற்கு பொது போட்டி, அலுவலர் உதவியாளர் பணியிடத்துக்கு மூணு ப மூணு வேகன்சி. ஒன்று வந்து அலுவலக உதவியாளர் பொது போட்டி ஒன்று, ரெண்டாவது வந்து ஆதி திராவிட அருந்ததியர் ஆதரவற்ற விதவை முன்னுரிமை, மூணாவது வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினர் முன்னுரிமை பெற்றவர். இரவு காவலர் வந்து பொது போட்டி. ஸோ இதுதான் இந்த வேலைக்கான இன சுழற்சி. ஸோ அடுத்து வந்து வயது வரம்பு பார்க்கலாம். குறைந்தபட்சமாக வந்து எல்லாருக்கும் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிகபட்ச வயது வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ அவங்களுக்கு முப்பத்தி ஏழு, ஜிடி வந்து முப்பத்தி இரண்டு, எம்பிசி டிஎன்சி முப்பத்தி நான்கு, பிசி வந்து முப்பத்தி நான்கு.
ஓகே, இந்த வேலைக்கு வந்து இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்பத்தினுடைய உரை மேலே என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டுருங்க. ஸோ மூன்று விதமான பதவிகள் இருக்குது. நீங்கள் எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற அந்த பதவியின் பேரை குறிப்பிட்டு அனுப்புங்க. ஸோ இதில் இணை இணைத்து அனுப்ப வேண்டிய அந்த விவரங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விண்ணப்பதாரருடைய பெயர், முகவரி அஞ்சல் குறியீட்டுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி, அதாவது எயித்து பாஸாக ஃபெயிலாக அதற்குண்டான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. ஓட்டுநர் உரிமம் லைசன்ஸு, அதே மாதிரி பள்ளி மாற்றுச் சான்றிதழ் டிசி ஜெராக்ஸு, சாதி சான்றிதழ் நகல் வட்டாட்சியரால் வழங்கப்பட்டது. ஸோ இதோடைய அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செல்ஃப் அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணிடலாம். ஒரிஜினல் எதையும் அனுப்ப வேண்டியதில்லை. தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த எண், பதிவு சான்றிதழ் நகல், ஸோ இதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும். குடும்ப அடையாள அட்டை நகல், ஸோ உங்களுடைய ஓகே இதையும் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இன சுழற்சி முறைக்கு உரிய சான்றிதழ் நகல், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, இதர தகுதியில் எதிர்ப்பின் அதன் விவரம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜெராக்ஸை அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட சுய விலாசமிட்ட இருபத்தி ஐந்துக்கான தபால் தபால் தலை ஒட்டிய அஞ்சல் உரை, ஸோ இதுவும் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து நம்ம டிஎன்ஹெச்ஆர்சி வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அதற்கு தேவையான அந்த சான்றிதழ் நகல்கள்லாம் இணைத்து அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, முப்பத்தைந்து பார் ஒன்று ஏ, மேல ரத வீதி, தூத்துக்குடி அறுநூற்றி இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு. ஸோ இந்த முகவரிக்கு நம்ம வந்து கடைசி தேதிக்கு முன்னால் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனடியாக விண்ணப்பிங்க. ஸோ குறைந்தபட்சமாக எயித்து பாஸ் பண்ணவங்களுக்கு அறநிலையத்துறையில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.